இந்த ஸ்டாலின் ஆட்சி ஆய்வு காலம் இன்னும் 60 நாள் தான். 60 நாள், 60 நாள் தான். இந்த ஆட்சியாளருக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை முழுமையாக கடைபிடியுங்கள். ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்திற்கு பயந்து நீங்கள் செயல்பட்டால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டும். மணல் கொள்ளையில் என்ன பண்ணோம்? நீங்க இந்த ஆளுங்கட்சி திமுக மணல் கொள்ளைக்கு துணை போனீங்க. கடைசி என்னாச்சு? அமலாக்கத்துறை உங்க மேல வழக்கு போட்டான், ஐஏஎஸ் அதிகாரி மேல. இவன் கண்டுக்கணா? நீ ஒண்ணு அதிகாரி செலவு பண்ண ஒண்ணு, உனக்கு தேவையா இந்த நிலைமை? ஒரு இடத்துல ஒன்னாவது வார்டுக்கு ஒரு பிஎல்ஓ நியமிக்கப்பட்டார். அந்த ஒன்னாவது வார்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு ஃபார்ம் கொடுக்கணும். அங்க வீட்டுல ஏற்கனவே இருந்தார், ஆனா இப்ப இல்ல, 10வது வார்டுக்கு போயிட்டார். அது அவருடைய வேலை கிடையாது, அவருடைய வேலை இல்லை. 10வது வார்டுல தான் நீ சொல்லணும், நான் அங்க இருந்த 1வது வார்டுல எனக்கு ஓட்டு இருந்தது, இப்ப நான் இங்க வந்துட்டேன், எனக்கு இங்க பதிஞ்சு கொடுக்கணும் நீ கேட்கணும். கேட்கணும்னா ஃபார்ம் 8 கொடுக்கணும். நீ புது ஓட்டு இல்ல, ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஓட்டு இருக்குது. ஷிஃப்டிங், இடமாற்றம், ஃபார்ம் 8 கொடுக்கணும். ஃபார்ம் 8 நீ ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த பணி முடிந்த பிறகு டிசம்பர் 7ஆம் தேதி விரைவில் வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுக்கு பின்பு அந்த ஃபார்ம் 8 வந்து விசாரிப்பாங்க. நீங்கள் அந்த இடத்தில் இருப்பது உண்மை என்ற உடனே உங்க ஓட்டை 10வது
You can always customize it further by changing the layouts, adding images, forms, and other interactive elements. And if you want to make changes at the speed of light, just one click. Making a great deck isn't rocket science. Get your ideas out there with PopAI now.
உச்ச நீதிமன்றத்திலே எப்படியாவது இதுக்கு தடையாணை வாங்கிவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டது. அது எப்படா சொல்றது? மாய மாலைகளே இருக்குது, அப்படியே கனவு உலகத்திலே இருக்குது இந்த ஸ்டாலின். உண்மை நினைத்து போதும். இப்போ போய் ஸ்கூல்ல லா காலேஜில் படிச்சவங்க கூட சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் இயர் படி ஜாயின் பண்ண கூட சொல்லுவோம், கிடைக்காது, ஸ்டே கொடுக்க மாட்டான், அவனுக்கே தெரியும். ஏன்னா பீகார்ல ஏற்கனவே சிறப்பு வாக்கு திருத்த பணி முடிந்து பட்டியல் வெளியிடப்பட்டு தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்ப வாக்கு எண்ணிக்கை நடந்துருக்குது. அப்புறம் எப்படி இங்க மட்டும் நிறுத்துவான்? இது செல்லாதுன்னு சொன்னா அதுவும் செல்லாதா?
எப்படி சொல்லுவான்? ஆனா இவரு கனவு அப்படியே ஸ்டாலின் கேட்டாலே அப்படியே உச்ச நீதிமன்றம் அப்படியே நடிக்கணும். நினப்பு நினப்பு. உங்க அப்பன் தான் உட்காந்துக்கிறான்னு வச்சுக்க சுப்ரீம் கோர்ட்ல. இப்ப என்ன ஆகுது? இதுக்கு தடை உத்தரவுக்கு கிடைக்காது என்று உண்மை நிலை புரிஞ்ச உடனே இப்ப மாவட்ட ஆட்சியர் மூலமாக எல்லா இடத்துலையும் 2 நாளா இருக்கிறாங்க. இல்ல அவ வந்து கேட்டா ஃபார்ம் கொடுன்றான், இல்ல நீ போய் தேடி போய் கொடுன்றார். என்ன இது? என்ன விதிமீறல்? அப்பட்டமான விதிமீறல். எச்சரிக்கிறோம். அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு கீழ்நிலையில் இருக்கிற அலுவலர்கள் தவறு செய்தா அவங்க தப்பிச்சிருவாங்க, உங்களை மாட்டி விட்டுருவாங்க. பிஎல்ஓக்கு சொல்றோம், ஆர்ஐக்கு சொல்றோம், மணிகாருக்கு சொல்றோம், தாசில்தாருக்கு சொல்றோம், ஆர்டிஓக்கு சொல்றோம். நீங்க ஜாக்கிரதையா இருங்க, உங்களுடைய பணியை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கலெக்டர் வந்து காப்பாற்ற மாட்டார். அவர் நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அவர் எங்கேயோ போயிடுவார், வேற மாவட்டத்துக்கு ஆட்சிச்செயலராக போடுவார், இல்லை சென்னையில போய் உட்காந்துப்பார். அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க லாபி வேற, ஐஏஎஸ் லாபி. என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் கொள்ள அடிச்சாலும் அவங்க யாரும் ஜெயிலுக்கு போறாங்க பத்தியா? ஒரு அதிகாரி போக மாட்டான். ஆனா இந்த மந்திரி கைது, அந்த எம்எல்ஏ கைது, இந்த எம்பி கைது, அந்த உதவணும் யாரா? இந்த அதிகாரி தானே. அவங்க யாரா போறாங்க பத்தியா? போக மாட்டான். ஆனா அவங்க லாபி கிரஷர் மட்டும் கல் உடைக்கிறது. அந்த கல் உடைக்கிறதுக்கு ஒரு கிரஷருக்கு 2 லட்சம் ரூபாய் கேட்கலாம். 2 லட்சம் ரூபாய். இது இல்லாம மாசம் மாசம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களுக்கு பணம் தரணும். இப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்த அரசு இன்றைக்கு ஏலமிட்டுக் கொண்டிருக்கிறது, கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது, ஊழல் பெருகி இருக்கிறது. இதெல்லாம் தெரியாம மக்களை ஏமாற்றுறாங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் லண்டன் போனேன், ஜெர்மனி போனேன், முதலீடு கொண்டாந்துட்டேன். முதலீடு கொண்டாந்த லட்சணத்தை தான் காரியம் முடிஞ்சாங்க. நோக்கியாவே சாம்சங் வேற ஒரு கம்பெனி பாக்ஸ்கான் சொன்னார். சாயந்தரம் பெருமையா வெளியிட்டார் அறிக்கை என்னன்னு, இந்தியாவில் தமிழகத்தில்.